இயேசு மீண்டும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு அமைதி உரித்தாக்குக, தந்தை என்னை அனுப்பியதை போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்றார். யோவான் 20ஆம் அதிகாரம் 21வது வசனம். இப்போ வெயில் சீசன் வந்துருச்சு இல்லையா? இந்த சம்மர் சீசன் வந்தாலே இந்த முக்கணிகளிலே ஒன்றாக இருக்கின்ற, அதாவது முக்கணிகளிலே குயின் அப்படின்வாங்க, ராணியா இருக்கிறது மாம்பழம். மாம்பழ சீசன் எல்லாருக்கும் மாம்பழம் பிடிக்கும் இல்லைங்களா? மாம்பழத்தை பிடிக்காது வெறுக்கிறவங்க யாருமே இருக்க முடியாது. ஏனென்றால் அதனுடைய சுவை அந்த அளவுக்கு எல்லாரையும் அது தன்னண்டை அழைத்து வரும். அப்போ இந்த சுவை மிகுந்த மாம்பழத்துக்கு பார்த்தீங்கன்னா அது ஆரம்ப காலத்து கனிகிறதுக்கு முன்னாடி காயா இருக்குல்ல. அப்ப இந்த காயை இப்போ மாங்காய் ஒருத்தர் சாப்பிட்றாருன்னு வச்சுக்கலேன், அவருடைய முகம் பார்த்தீங்கன்னா பல கோணத்துல போகும். ஏன்னா அந்த புளிப்பு சுவை அதுல அதிகமா இருக்கும். அந்த மாங்காயை ஒருத்தர் சுவைத்து சாப்பிடுறத அவர் மாத்திரமல்ல, அதை எதிரில் நின்று பாக்குறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த புளிப்பை சுவை அவங்க உணர்வாங்க. அவருடைய முகமும் அப்படிதான் கோணல் கோணலா போகும். ஆனால் அதே மாம்பழத்தை நமக்கு எதிர்க்க ஒருத்தர் உட்கார்ந்து சாப்பிட்றாரு வச்சுங்களேன், சாப்பிட்றவருக்கும் அந்த சுவை இருக்கும், நாக்கில எச்சில் ஊறும். எதிர்க்க உட்கார்ந்து சும்மா வேடிக்கை பார்க்கிறவங்களுடைய நாவிலும் எச்சில் ஊறும். அந்த சுவை அவர்களும் ருசிக்கிற மாதிரி ஒரு எண்ணம் தோணும். அப்படின்னா இந்த மாம்பழம் எவ்வளவு தன்னண்டை எல்லாரையும் அழைக்குது இல்லையா? அப்போ யாரும் தன்னை வெறுக்காத மாதிரி பார்த்துக் கொள்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தார். உயிர் தெழுந்த உடனே சீடர்களை பார்க்கிறதுக்காக வரும்பொழுது அவர்கள் பூட்டி அறையில் இருக்கிறார். அவர்கள் வந்து சமாதானத்தை வழங்குறார். அப்போ அவங்க மனசு அவங்களுக்கு புரியல, அவங்க இயேசுவை உயிர்த்து நம்பல. ஆனால் அவர்களுக்கான எல்லா காரியங்களையும் அவர்கள் தன்னுடைய விழாவையும் தன்னுடைய கைகளையும் அவர்கள் காண்பித்து, நான் உண்மையாகவே உயிர் தெழுந்து விட்டேன் என்று சொல்லி இயேசு அவர்கள் பேசும்போது அவர் சமாதான வாழ்த்துக்களை கூறுகிறார். சமாதான வாழ்த்தை பெற்றவர்களால் சும்மா இருக்க முடியவில்லை. வீட்டை உடைத்து அவர்கள் வெளியில வரார். வெளியில வந்து கதவை உடைத்து வெளியே வந்து தெருக்களிலும் வீதிகளிலும் நின்று இயேசு உயிர் தெழுந்தார், நாங்கள் சாட்சிகள் என்று அவர்கள் மிக தைரியமாக துணிவுடன் அவர் சொல்ல ஆரம்பித்தார்கள். இந்த துணிவு தைரியம் எங்கே இருந்து வந்தது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு துணிவை கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, ரோம வீரர்களை எல்லாம் பார்த்து சொல்வார்கள், அந்த இயேசுவை நீங்கள் கொலை செய்தீர்கள். இப்போ இது வந்து இந்த வார்த்தை எளிதான வார்த்தை அல்ல. அப்ப இந்த வார்த்தையெல்லாம் தூய ஆவியானவர் அவர்கள் அருளப்படாவிட்டால் அதால் சொல்ல முடியாது. அப்படி என்றால் இந்த தைரியத்தையும் இந்த துணிவையும் அன்றைக்கு சீடர்கள் பெற்றார்கள். அவர்கள் இயேசுவிடமிருந்து சமாதானத்தை பெற்றார்கள். சமாதானத்தை பெற்றவர்கள் சும்மா இருக்க முடியல, எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு சமாதானத்தை வழங்குறாங்க. மாம்பழ சுவை சுவைத்தவர்கள் எதிரில இருக்கிறவர்களுக்கு வழங்குவது போல சமாதானத்தை பெற்றவங்க நாம் பிறருக்கு சமாதானத்தை வழங்க ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். ஆகவே அமைதியின் வாழ்வை நாம வழங்குவோம். உலகத்தில் இருக்க போற இந்த கொஞ்ச காலத்திலே கூடுமான மட்டும் எல்லாரோடும் நாம் சமாதானமாய் இருக்க நாம் கற்றுக்கொள்வோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எல்லா மனிதரிடமும் சமாதானத்தோடு வாழ கிருபை தாரும். மீட்பர் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.